Hi friends, welcome to NadhiReva Lifestyle.
ஜவ்வரிசியில் எக்ஸிபிஷனில் சாப்பிட்ற மாதிரி ஒரு பப்பட் எப்படி செய்யணும்னு பார்க்கலாம். இது ரொம்ப ஈஸி தான் நம்ம செய்யறதுக்கு. இங்கே நான் ஒரு கப் அளவுக்கு ஜவ்வரிசி எடுத்திருக்கேன். கண்ணாடி ஜவ்வரிசி எடுக்கல நான். இந்த மாதிரி குண்டு குண்டா இருக்கும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி ஜவ்வரிசி எடுத்திருக்கேன். இப்போ ஒரு மிக்சிங் பவுல் எடுத்திருக்கேன். அதில் இந்த ஒரு கப் அளவுக்கான ஜவ்வரிசியை இதில் போட்டுக்கலாம். இந்த ஜவ்வரிசியை நல்லா 2-3 வாட்டி நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ ஜவ்வரிசியை நல்லா 2-3 வாட்டி வாஷ் பண்ணி வச்சிருக்கேன். எந்த கப் அளவில் ஜவ்வரிசி எடுத்தீங்களோ அதே கப் அளவில் ஒரு கப் ஃபுல்லாக நான் தண்ணி எடுத்து அதில் ஆட் பண்ணிக்கிறேன். இந்த ஜவ்வரிசியும் இந்த தண்ணியும் ஒரு 5 ஹவர்ஸ் நல்லா ஊறணும். தட்டு போட்டு மூடி வச்சிடுங்க. 5 இல்லைன்னா 6 ஹவர்ஸ்க்கு அப்புறம் எப்படி இருக்குன்னு நான் காமிக்கிறேன். இப்போ நம்மளோட ஜவ்வரிசி வந்து ஊற வச்சோம் பார்த்தீங்களா, அது 5 மணி நேரம் நல்லா ஊறிடுச்சு. இது இப்போ நான் ப்ரெஸ் பண்ணி காமிக்கிறேன் பாருங்க, எந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக ஊறி இருக்கு. இப்போ ஸ்டவ்ல நான் ஒரு பவுல் வச்சிருக்கேன். ஏதாவது ஒரு சாஸ்பேன் வச்சுக்கோங்க. இந்த பவுலோட அளவுக்கு ஒரு பவுல் நாம ஜவ்வரிசி ஊற வச்சோம். எந்த பவுல்ல நீங்க ஜவ்வரிசி ஊற வச்சீங்களோ அதே பவுல் அளவுக்கு 6 கப் தண்ணி நான் இதில் அளந்து ஊற்றிக்கிறேன். இந்த தண்ணி நல்லா கொதிச்சு வரணும். இப்போ தண்ணி நல்லா கொதிச்சு வருது. இந்த டைம்ல நாம ஊற வச்ச இந்த ஜவ்வரிசியை அதில் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இந்த கொதி தண்ணியில இந்த ஜவ்வரிசி போட்டதும் ஒரு தடவை கலந்து விட்டுட்டு ஃப்ளேம் ஆஃப் பண்ணிக்கலாம். ஆஃப் பண்ணிட்டு ஒரு 8 ஹவர்ஸ் இந்த மாதிரி அப்படியே தட்டு போட்டு க்ளோஸ் பண்ணி நாம வச்சிடலாம். நைட்டு ஃபுல்லாக கூட நீங்கள் இந்த மாதிரி ஊற விடலாம். அப்படி இல்லைன்னா 8 மணி நேரம் இந்த மாதிரி ஊற வச்சு வைக்கலாம். இப்போ 8 ஹவர்ஸ் ஆயிடுச்சு. நம்ம இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். நாம போட்ட இந்த ஜவ்வரிசி பாருங்க, ரொம்ப சாஃப்டா இதுல நல்லா வெந்து வந்துருச்சு. இப்போ இருக்க ஜென்ரேஷன் பாத்தீங்கன்னா இந்த வத்தெல்லாம் நம்ம வந்து கூழ் மாதிரி காசி அதை ஆற வச்சு வெயில்ல அதெல்லாம் இப்ப பண்ண மாட்டாங்க. இந்த ஜவ்வரிசியை நாம இன்ஸ்டன்டா டக்குன்னு ஊற வச்சு கொதி தண்ணியில போட்டு அரைச்சா நம்மளோட வத்தல் சூப்பரா ரெடி ஆயிடும். இப்போ இதை நாம கிரைண்ட் பண்ணிக்கலாம். இப்போ ஒரு மிக்சர் ஜார் எடுத்துக்கிட்டோம். அதுல ஊறின இந்த ஜவ்வரிசி ஊத்திக்கலாம். அதிலே நான் 3 பச்சை மிளகாவை வாஷ் பண்ணி உடச்சி வச்சிருக்கேன், அதையும் ஆட் பண்ணிக்கலாம். தண்ணி எதுவும் சேர்க்காம நல்லா நைஸாக கிரைண்ட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ பச்சை மிளகா சேர்த்து நல்லா அரைச்சி எடுத்துட்டோம் நைஸாக. காஞ்ச மிளகா வேணும்னா கூட நம்ம காஞ்ச மிளகா சேர்த்துக்கலாம். இதுக்கு தேவையான உப்பு, கொஞ்சமா சீரகம், இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. பண்ணிட்டு இப்போ ஃபேனுக்கு கீழே நாம ஒரு கவர் போட்டு ஊத்தி ஆற வச்சிடலாம். இப்போ தரையில நான் இந்த மாதிரி ஒரு பிளாஸ்டிக் ஷீட் போட்டிருக்கேன். இது போல ஒரு குழி கரண்டி எடுத்துக்கோங்க. தண்ணி எதுவும் சேர்க்காம தான் அரைச்சிருக்கோம். நாம ஊத்தின தண்ணி அளவே கரெக்டா இருக்கு பாருங்க. இப்போ இது எல்லாத்தையும் நாம நம்மளுக்கு எந்த சைஸ் தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம ஊத்தி எடுத்துக்கலாம். எல்லா வத்தலையும் இதே போல நம்ம ஊத்தி ஆற வச்சுக்கலாம். இப்போ பாருங்க, எல்லா வத்தலையும் இதே மாதிரி நான் ஊற்றி வச்சிருக்கேன். இது அப்படியே நாம ஃபேன் கீழே நல்லா ஆற விடலாம். வெயில்ல ஆற வச்சாலும் ஓகே. இப்போ பாருங்க, இந்த ஒயிட் கலர் டிரான்ஸ்பரண்ட் கவரும் வந்திருக்கு, இந்த எல்லோ கலர் கவரும் வந்திருக்கு.
நாம் ஒரே ஒரு கப்பு தான் ஜவ்வரிசி ஊற்றணும். இந்த அளவுக்கு நமக்கு இந்த வத்தல் வந்திருக்கு. 2 டேஸ்க்கு அப்புறம் இது நல்லா ஆறிடும். ஆறுனதுக்கு அப்புறம் எப்படி வருதுன்னு நான் ஃப்ரை பண்ணி காமிக்கிறேன். 2 டேஸ்க்கு பிறகு இந்த வத்தலை நானே எடுத்துட்டு வந்திருக்கேன். ஒரே ஒரு கப்பு தான் நாம ஜவ்வரிசி போட்டோம். நமக்கு பாருங்க எந்த அளவுக்கு வத்தல் வந்திருக்கு. நல்லா கிறிஸ்பியா காஞ்சிருக்கு. இது உங்களுக்கு வெயில் இருந்தா ஒரு நாள் வெயில்ல வச்சா கூட டக்குன்னு காஞ்சிடும். இது இதோட வேலை பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு 15 மினிட்ஸ் கூட ஆகாது செய்யறதுக்கு. 15 மினிட்ஸ்ல சூப்பரா ஒரு வத்தல் நாம ரெடி பண்ணிடலாம் வீட்டிலே. கஞ்சிலாம் எதுவும் காசாம ஈஸியா வந்துடும் இந்த வத்தல் செய்யறது. இது பாருங்க நல்லா டிரான்ஸ்பரண்டா சூப்பரா காஞ்சிருக்கு. உங்களுக்கு உடைச்சு பாத்தீங்கன்னா இந்த நல்லா தெரியும் உங்களுக்கு காஞ்சிடுச்சு அப்படின்னு. இப்போ நாம எண்ணெய் காய வச்சு எப்படி பொரியுதுன்னு பார்க்கலாம். இப்போ இங்க எண்ணெய் காய வச்சிருக்கேன். எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. நாம காய வச்ச இந்த வத்தலை எண்ணெயில போட்டு பொரிச்சு பார்க்கலாம். இப்போ இந்த வத்தலை போடுறோம் பாருங்க. போட்ட உடனே எந்த அளவுக்கு வெள்ளையா நம்மளுக்கு இந்த வத்தல் பொரிஞ்சு வந்திருக்கு பாருங்க. இதே போல எல்லா வத்தலையும் நாம பொரிச்சுக்கலாம். இப்ப பாருங்க வத்தல் நல்லா பொரிச்சிட்டோம். இதுக்கு மேல நாம லைட்டா சில்லி பவுடர் போட்டு சாப்பிட்டோம்னா ரொம்ப சூப்பரா இருக்கும். நாம எக்ஸிபிஷன்ல சாப்பிட்ற வத்தல் மாதிரியே இருக்கும். நீங்களும் இதை உங்க வீட்டுல ட்ரை பண்ணி பாருங்க. எவ்வளோ கிறிஸ்பியா இருக்குன்னு பாருங்க. ரொம்ப சாஃப்டாவும் இருக்கு.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.